Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதம் ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். திடீரென்று தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றம். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஒரு சிறிய மருத்துவ ஆலோசனை உங்கள் மனதை தெளிவுபடுத்தும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் ஏற்படும். பூர்வீகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயமெல்லாம் காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். உறவு முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். இன்க்ரிமெண்ட் போன்ற பிரச்சனையில் இருந்த சிக்கல் தீரும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதை தெளிவு ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த சங்கடங்கள் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் ஒரு தெளிவு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தாருடன் தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகளோ அல்லது குடும்பத்தாருடன் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய அமைப்போ ஏற்றத்தை தரும். படைப்பாளிகள், கலைத்துறையினர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கௌரவம், புது ஒப்பந்தங்கள்லாம் ஏற்படுவது அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் உத்தியோகத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி செய்வது தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தி மன அழுத்தத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் மிக மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமாக இருந்தாலும் எல்லா காரியமும் ஜெயம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முக்கியம் காணப்படும். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவார். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு பரிபூர்ணமாக நிவர்த்தி. சுபவிரய பிராப்தம் ஏற்படும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குருவின் பார்வையால் அனுகூலங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், எடுத்த காரிய ஜெயம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, கொடுக்கல் வாங்கல் விஷயம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மை, புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். வார்த்தைகளில் மிக கவனமாக இருப்பது உத்தமம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் காணப்பட்டாலும் மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். இன்னொரு வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய வேலையோ அல்லது படிப்போ விட்டுவிட்டு மாறுவது தற்கொலைக்கு சமம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். ஆவேசப்படாதீர்கள். கண்டிப்பாக ஒரு நான்கு நாட்களில் உங்களுக்கெல்லாம் சாதகமாகும். பொறுமை காத்துக்கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் அதிக கவனம். நீண்ட நாட்களாக ஏதாவது சிக்கல் இருந்தாலும் யாராவது நல்ல நண்பர்களை அனுப்பி அதை சமாதானம் செய்து கொள்வது புத்திசாலி. உறவுகள் விஷயத்தில் அதிக கவனம். நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தூக்கம் கெடும். ஒரு ஒரு பிரச்சனையாக அதில் முளைத்து எழுவது தான் ஆச்சரியத்தில் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஏழரை சனியாக இருந்தாலும் உடற்பயிற்சி செய்து கொள்வது நன்மை தரும். குருவின் பார்வை பழைய கடன்களை பைசல் செய்ய வைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். மரண பயம் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு யோசிக்காமல் இறங்குவதே நன்மை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.